ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெசிபி சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சண்டே ஸ்பெஷல் ரெசிபி தான். நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டேன்றதால இந்த ரெசிபி தான் இன்றைக்கி தான் இந்த சமையல் தான் செஞ்சோம். இந்த சாப்பாடு தான், மற்றபடி ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாது. இதுதான் ஸ்பெஷல் நம்ம வீட்டில் சாப்பாடு. மோர் குழம்பு. மாங்காய் வந்துட்டு மீடியம் சைஸில், அதாவது பழுத்தது இல்லாமல் காயாக காயாக இல்லாமல் அந்த மீடியம் சைஸில் இருக்கிற மாங்காய் எடுத்து நான் மோர் குழம்பு செஞ்சேன். அதுக்கப்புறம் பீஃப் ஃப்ரை செஞ்சேன். இது கொஞ்சமாக தான் ஃப்ரை பண்ணது, இன்னும் நல்லா ஃப்ரை பண்ணேன். அதை தான் இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அதை செய்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். செம்ம சூப்பரான சண்டே ஸ்பெஷல் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Welcome to அண்ணா அம்மா சமையல். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ முதல்ல நம்ம பீஃப் ச கூட்டி வச்சிடலாம். பீஃப் வந்து நான் அரை கி அரை கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோ எடுத்து நல்லா கழுகி சுத்தம் பண்ணி அதை வந்து ஒரு குக்கரில் போட்டுடலாம். ஒரு அஞ்சாறு சாம்பார் வெங்காயம், ஒரு பெரிய துண்டு இஞ்சி நல்லா தட்டி போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, தேவைக்கேற்ற உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி. இந்த மசாலாலாம் பிடிக்கிற அளவுக்கு நம்ம கையிலே நல்லா பெரட்டிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கையிலே எல்லா இடத்துலையும் மசாலா படணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா கையில் நல்லா பிணைஞ்சு பிணைஞ்சு மிக்ஸ் பண்ணி விடலாம். அடுத்தது நம்ம தக்காளியை போட்டுடலாம். ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். நம்ம கையிலே நல்லா வந்து பிழிஞ்சு விடுங்க தக்காளியை. நல்லா பிணைஞ்சு விட்டிங்கன்னா தக்காளி நல்லா கூழு மாதிரி ஆகிடும். அப்புறம் நம்ம வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யும்போது சூப்பராக செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தக்காளி எண்ணெயெல்லாம் ஊற்றிருக்கோம்ல, அதுக்கு அது நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு கொட்டாங்குச்சி துண்டு இருந்தால் போடலாம். அப்போ கறி நல்லா சாஃப்டாக சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். இப்போ விசில் போடலாம். விசில் போட்டு ஒரு அஞ்சு ஆறு விசில் வந்துச்சு. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். இறக்கிட்ட பிறகு நம்ம அது பார்த்திங்கன்னா வந்து கறி நல்லா வெந்து கிடக்குது. இப்போ நம்ம இதை வந்து ஒரு ஒரு கடாயில் மாற்றி நம்ம நல்லா வ வறுத்து எடுக்கலாம். பாருங்கள், நான் கடாயில் மாற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இதில் வந்து தேங்காய் வறுத்து போட்டிருக்கேன். நான் தேங்காய் துண்டு துண்டாக கட் பண்ணி வறுத்து போட்டிருக்கேன். அது வீடியோ விட்டு போயிடுச்சு. இந்த க ஃப்ரை பண்ணதெல்லாம் நான் ஆன் பண்ணிட்டேன்னு நினச்சிட்டு நான் போட்டு பரட்டிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா வீடியோ ஆன் பண்ணவே இல்லை. அது இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வறுத்தது ரெடி ஆயிடுச்சு. இப்போ மோர் குழம்பு செய்யலாம். மோர் குழம்பு செய்கிறதுக்கு நான் மாங்காய் போட்டேன். போட்டுட்டு அதில் வந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டேன். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மூணு பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கலாம்.
ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு மூடி போட்டு நல்லா வேகட்டுங்க. வெந்து வரத்துக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை முடி தேங்காய், ஒரு ஏழு சாம்பார் வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. மூடி போட்டுட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி முதல்ல எடுத்துகிட்டு வரலாம். ஒரு ஓட்டு ஓட்டி கொரகொரப்பாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கப்பு தயிரில் பாதி தயிரை ஊற்றிட்டு இன்னொரு வாட்டி ஓட்டிக்கலாம். ஒரு தடவை ஓட்டிக்கலாம். இப்போ ஒரு தடவை ஓட்டியாச்சு. இப்போ இன்னும் பாதி இருக்குது, அந்த தயிரையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இன்னும் நல்லா நைஸாக நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மாங்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு மோர் குழம்புது. இப்போ அதில் நம்ம தேங்காய் அரைச்சது விழுதை வந்து ஊற்றிக்கலாம். தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். இந்த தேங்காய் அரைச்சதுமே நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இந்த தயிர் வந்து பிரிஞ்சு போகாதுங்க, நம்ம தேங்காய் கூட அரைக்கிறதால பிரிஞ்சு போகாது. இப்போ ஒரு தாளிப்பு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம், ஒரு ரெண்டு வத்தல் மிளகு போட்டு நல்லா வதங் வதக்கிடலாம். வதக்கிட்டு அதில் ஊற்றிடலாம். இந்த மோர் குழம்புல ஊற்றிடலாங்க. சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த தயிர் நம்ம எவ்வளோ கொதிக்க வச்சாலும் இந்த தயிர் பிரியாதுங்க. இந்த தேங்காவில் இப்படி அரைச்சி நம்ம செய்யும்போது சூப்பரான மோர் குழம்பு ரெடி. அடிப்பொலியான மோர் குழம்பும் பீஃபு நல்லா ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சேவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சுட சுட சாப்பாடுக்கு இந்த மோர் குழம்பு, அதுக்கப்புறம் இந்த கறி வறுவல். இந்த கறி வந்து நான் வறுவல் இல்லாத போது எடுத்து சாப்பிட்டேன், அதனால தான் இப்படி இருக்குது. அது நல்லா ஃப்ரை பண்ணது, அதை காமிச்சது. இது அதுக்கு முன்னாடி எடுத்தது. இதை பார்த்தவங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட்டு ரெசிபி மாதிரி சந்திக்கிறேன். அது வரைக்கும் வந்து விடைபெறுகிறேன். பாய்.